18வது அந்த அத்தியாயத்திலே 46வது வசனத்திலே அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு வசனத்தை இடம்பெறச் செய்கின்றான் என்பதை அநேகமாக நாம் அறிந்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த குழந்தை பருவத்தை பற்றி அல்லாஹ் அதிலே ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றான். முதலாவதாக தங்களுடைய செல்வத்தை பற்றி சொல்லிவிட்டு, மனிதர்கள் சம்பாதிக்கிற அந்த செல்வத்தை பற்றி சொல்லிவிட்டு பேசிவிட்டு, அதற்கடுத்து வல்ல ரஹமான் வல் பனூன அல் மாலு என்று சொல்லிவிட்டு, மால் என்றால் செல்வம், சொத்து, சுகம், பொருளாதாரம் என்று நாம் எப்படி வேண்டுமானாலும் அதற்கு கருத்து கொள்ளலாம், பொருள் கொள்ளலாம். அடுத்து வல் பனூன, பனூன என்று சொன்னால் குழந்தை செல்வங்கள், நம்முடைய குழந்தை செல்வங்கள், இந்த ரெண்டும் என்று சேர்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பிற்கினியவர்களே, ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தின் அலங்காரங்களாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பிற்கினியவர்களே, இதுல இந்த ரெண்டையும் ஏன் அல்லாஹ் இங்க சேர்த்து சொல்றான் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு காரணம் இருக்கிறது. அல் மாலு சொத்து, சுகம், செல்வம். மனிதனுடைய அந்த சொத்து, அந்த சுகம், அந்த செல்வம், இதில் எவ்வளவு மனிதன் அதில் அக்கறை காட்டுவான் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. பொருள் சம்பாதிப்பதிலே தன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த விஸ்தீரணத்தை, வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதிலே மனிதன் எவ்வளவு முயற்சி செய்வான், எவ்வளவு அக்கறை காட்டுவான் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான். அதனால் முதலிலே அதை சொல்லிவிட்டு, எப்படி அந்த சொத்திற்கும் செல்வத்திற்கும் உங்களுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் பாடுபடுகிறீர்களோ, அக்கறை காட்டுகிறீர்களோ, அதுபோன்று உங்களது பிள்ளை செல்வங்களுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்கள் பாடுபட வேண்டும், அக்கறை காட்ட வேண்டும் என்பதை இந்த வசனத்திலே இரண்டையும் இணைத்து சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் அதனால தான் சொல்றேன்னா உலகத்தின் அலங்காரம் என்று சொல்லுகின்றான்.